மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழகம் வருவதை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம் பாரத பிரதமர் பீகார் தேர்தல் முடிஞ்சு இன்னும் அங்க முதலமைச்சர் பதவி ஏற்பதற்கு முன்னாலேயே தமிழகத்திற்கு வர வேண்டும் என்றும் தமிழக விவசாயிகளின் மீது அக்கறை கொண்டு இங்கே வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கான ஊக்கத்தொகையை அறிவிக்கிறார் ஆனால் இதில் மிக மிக கண்டிக்கத்தக்கது என்ன என்றால் வந்தாரை வரவேற்பதுதான் தமிழ் கலாச்சாரம் பிரதமர் நம் தமிழகத்திற்கு வருகிறார் நம் கோவைக்கு வருகிறார் ஆனால் முதலமைச்சர் கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார் நம்ம ஊருக்கு வரும்பொழுது கடிதம் எழுதுவது சரியான்னு நான் தமிழக மக்களிடமே ஒரு கேள்வியை கேட்கிறேன் பிரதமர் வராரு வரும்பொழுது உங்களுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்குதோ நேராக சொல்ல வேண்டியது தானே அப்போ வரவேற்பது உங்க ஈகோ பிரச்சனை இல்ல ஈகோ பிரச்சனை வந்து தமிழக மக்கள் மீது நீங்கள் திணிக்கிறீர்கள் தமிழக மக்களின் கோரிக்கையை பிரதமரிடம் வரவேற்பது மட்டுமல்லாமல் நேரடியாக சொல்லுகின்ற ஒரு வாய்ப்பு வரும் பொழுது அதை தமிழக முதலமைச்சர் நிராகரிக்கிறார் ஆக தமிழக மக்களின் நலனை அவர் நிராகரிக்கிறார் என்று நேரடியாக நான் குற்றம் சாட்டுகிறேன் பிரதமரை ஏன் சந்திக்க மறுக்கிறீங்க நீங்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருப்பதை போல இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் அவர் ஆக அந்த பதவிய மரியாதை செலுத்த உங்களுக்கு விருப்பம் இல்லையா இல்லைன்னா நீங்கள் மக்களுக்கான பிரச்சனையே உங்களோட திமுக பிரச்சனையாக பார்க்குறீங்களா இல்லை என்றால் ஆட்சியில் உள்ள பிரச்சனையை கட்சியாக பார்க்குறீங்களா ஆக இது மிக மிக வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று தமிழக மக்களுக்கு அதனால் இதை ஒப்புக்கொள்ள முடியாது தமிழக முதலமைச்சர் முதலில் தமிழக கலாச்சாரத்தை பின்பற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இன்னொன்று ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாலேயே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கோவைக்கு வருகிறார் அவர் கோவைக்கு வருவதற்கு முன்னாலேயே மெட்ரோ கோயில் கோவைக்கு வராது அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை தூக்கி வீசி தவறான ஒரு அரசியலை இந்தி கூட்டணி செய்கிறது என்று எனது வன்மையான கண்டனத்தை நான் பதிவு செய்யிறேன் சென்னையில் எண்பத்தேழு கோடிக்கு திட்டமிடப்பட்ட மழை வடிகால் வாரியம் எதுவுமே செய்யல இன்னைக்கு ஒரு படம் பார்த்துருப்பீங்க போட்டை லாரியில் கெட்டி ரெடியா வச்சாச்சு ஆக நீங்க ஒழுங்கா மழை நீர் வடிகால் நடைமுறைப்படுத்தி இருந்தீங்கன்னா போட்டு எதுக்கு மாநகராட்சி போட்டு வேற இப்போ வந்து விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க ஆக நம்ம மாநிலத்துல பக்கத்து தெரு மக்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ அதெல்லாம் செய்யாம இன்னைக்கு மெட்ரோ நிறுவனம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் திட்ட அறிக்கையில சில சந்தேகங்கள் இருக்கிறது என்று ஆக மத்திய அரசு நல்லது செய்வதா கேட்கிற யூபி அரசாங்கத்துல இருந்தீங்கல்ல எவ்வளவு மெட்ரோ கொண்டு வந்தீங்க எவ்வளவு இந்த விமான நிலையத்தை எவ்வளவு விமான நிலையத்தை விரிவுபடுத்தினீங்க ஒன்னு செய்யல அஞ்சு அமைச்சர்கள் 13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation, with gratitude, g a 13th year anniversary offer, Plot villa, apartment, will have power EB up to 5 kilowatt solar panels with no additional cost, zero EB revolution, to book call 893971009.